ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Is as expected Mahanadhi new promo வந்தாச்சு. நம்ம எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான், காவேரி வந்து விஜய்க்கு மேலே எந்த ஒரு தப்போ இல்லை அப்படின்ற நிரூ- நிரூபிக்கிறத வந்துட்டு ஒரு ப்ரோமோவாக வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ப்ரோமோவும் வந்தாச்சு. எஸ், வெண்ணிலாவை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு விஜய் வந்து எந்த ஒரு தப்பும் பண்ணல அப்படின்றத அவங்க வாயாலேயே சொன்னதை வீடியோ வந்து எடுத்துட்டாங்க நம்ம ஐயப்பனை வச்சு. ஸோ அந்த வீடியோ எடுத்துட்டு போய் காட்டி விஜய் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு சொல்லி விஜய் வந்து வெளியே கொண்டு வந்துடுறாங்க. ஸோ கண்டிப்பா ஆப்வியஸ்லி நம்ம சித்தப்பா வந்து உள்ள போக போறாரு. ஈவன் அந்த ப்ரோமோல வந்து பார்க்கும்போது விஜய் வெளியில வந்ததும் ஒரு அழகான வந்து பியூட்டிஃபுல்லான மூமெண்ட். விஜய் காவேரி ஒரு ஹக் பண்றாங்க. அதுக்கப்புறம் அங்க சித்தியுமே இருக்காங்க. சித்தி வந்து ஏதாவது சொல்றாங்களா என்னன்னு தெரியல. பட் கண்டிப்பா வந்து விஜய்க்கு சாதகமா சொல்லுவாங்கன்னு தோணல. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்கள வந்து பிளாக்மெயில் பண்ணி வச்சிருக்காங்க. ஃபைனலி விஜய் வெளியில வந்தாச்சு. இங்க பரவாயில்ல, பிரஸ் ரிப்போர்ட்டர்ஸ் அங்க இருந்தா இதையோ எடுத்து போட்டிருப்பாங்க. நம்ம சாரதாமாவுக்கு யாருமே சொல்லாம இந்த விஷயம் வந்து தெரிய வந்திருக்கும். இப்போ விஜய் காவேரி அங்க வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்காங்க இல்லையா, இந்த விஷயம் சாரதாமாவுக்கும் நதி ஃபேமிலிக்கும் தெரிய வருமா அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கு. பட் எனிவேஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ப்ரோமோ. டியூஸ்டேவே வந்ததுல ரொம்ப ஹாப்பி. நாளைக்கு ப்ரோமோ கண்டென்ட்ல பாதி சீன் வந்துடும். நாளை மறுநாள் இன்னும் சில சீன்ஸ் இருக்கும் இல்லையா, பெண்டிங் சீன் வரும். அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு ப்ரோமோவுமே எதிர்பார்க்கலாம். ரொம்ப ஃபாஸ்டா மூவ் ஆகுது இல்லையா. ரொம்ப அந்த நைட் ஷூட்லாம் வந்து ரெண்டு நாளைக்கு பண்ணவே நான் கூட ரொம்ப எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவாங்களோ, ட்ராக் பண்ணிடுவாங்களோன்னு நினைச்சேன். பட் இந்த வாரமே வந்து விஜய் வெளியில வந்தாச்சு. வெளியில வந்த கையோட நம்ம வெண்ணிலா அவங்க வந்து ஏதோ பாசிட்டிவா டேர்ன் ஆகுற மாதிரி தான் கொண்டு போக போறாங்க அப்கமிங்ல. ஸோ ஒரு பிடிஎஸ் வந்து பிரவீன் சார் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரிலேட்டடா அடுத்த வாரம் ப்ரோமோவும் அடுத்த வாரம் கண்டென்ட்டும் இருக்கும். அதுக்கப்புறம் தான் நமக்கு வேற எந்த ஒரு பிடிஎஸும் ஷேர் ஆகல. ரியலி சாரி, பாப்பா வந்து கூடவே பேசிக்கிட்டே இருக்காங்க. ரொம்பவே மாசான ப்ரோமோ. காவேரி அவங்க புருஷனை வெளியே கொண்டு வந்துட்டாங்க. கண்டிப்பா செம்மையா வந்து பேர்ன் ஆகுறாங்க பசுபதி அண்ட் ராகினி அப்படின்றதுல டவுட்டே கிடையாது. அந்த ஒரு மொமெண்ட்காக நானுமே waiting. Back to back plans எல்லாமே ஸ்பாயில் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வெண்ணிலா வச்சு பெருசா ஏதோ ஒரு பிளான் பண்றாங்க. ஆக்சுவலா நான் வந்து ஒன்று ப்ரெடிக்ட் பண்ணேன் இல்லையா, வெம்பி வெண்ணிலாவை வந்து மர்டர் மாதிரி ஏதாவது பண்ணிட்டு அதை பழிய விஜய் மேல போடலான்னு இருப்பாங்க போல. ஸோ பாப்போமே, அதை பத்தி இப்பயே யோசிக்க வேண்டாம். கண்டிப்பா அதுக்கு வந்து ஒரு பெருசான பிளான் பசுபதி அண்ட் கேங் பண்ணுவாங்கன்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஸோ ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ப்ரோமோ, அதை என்ஜாய் பண்ணுவோம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.